சென்னையில் 2 வழக்குகளில் 4.17 கிலோகிராம் மெத்தபெட்டமைன் போதைப் பொருள் பறிமுதல் செய்யப்பட்டிருக்கிறது. அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். சென்னையில் 2 வழக்குகளில் 4.17 கிலோ மெத்தபெட்டமைன் போதைப் பொருள் பறிமுதல் செய்யப்பட்டிருக்கிறது. 9 பேரை கைது செய்த போலீசார் அவர்களிடம் இருந்து 1.5 கோடி ரூபாய் பணம் ஆகியவற்றை பறிமுதல் செய்திருக்கிறார்கள். அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். சுமார் 40 கோடி ரூபாய் மதிப்புள்ள போதைப் பொருட்களை போலீசார் பறிமுதல் செய்திருக்கிறார்கள். 2 வழக்குகளில் 4.17 கிலோ மெத்தபெட்டமைன் போதைப் பொருளை போலீசார் பறிமுதல் செய்திருக்கிறார்கள். அது மட்டுமல்லாமல் 9 பேரை கைது செய்த போலீசார் அவர்களிடம் இருந்து 1.5 கோடி ரூபாய் பணம் ஆகியவற்றை பறிமுதல் செய்திருக்கிறார்கள். கைப்பற்றப்பட்ட போதைப் பொருட்களின் மதிப்பு சுமார் 40 கோடி ரூபாய் என அதிகாரிகள் தகவல் தெரிவித்திருக்கிறார்கள். விவரங்களோடு செய்தியாளர் சங்கர் இணைப்பில் இருக்கிறார். சங்கர், வணக்கம். 2 வழக்குகளில் தற்போது 4.17 கிலோ மெத்தபெட்டமைன் போதைப் பொருள் மற்றும் கிட்டத்தட்ட 1.5 கோடி ரூபாய் பணம் ஆகியவற்றை போலீசார் பறிமுதல் செய்திருக்கிறார்கள். இந்த வழக்குல தற்போது வரை 9 பேர் கைது செய்யப்பட்டிருக்கக்கூடிய நிலையில இந்த விசாரணை வளையம் தற்போது எப்படி விரிவடைந்திருக்கிறது? இந்த வழக்கு தொடர்பான முழு விவரங்கள்.
வணக்கம். சென்னையில் தற்போது 2 வழக்குகளில் மத்திய போதை தடுப்பு பிரிவினர் சென்னை மண்டல அதிகாரிகள் 1.47 கிலோ மெத்தபெட்டமின் மற்றும் 1.5 கோடி ரூபாய் மதிப்புள்ள பணத்தை ஒரு வழக்கிலும், மற்றொரு வழக்கில் 2.7 கிலோ மெத்தபெட்டமின் ஆகியவை பறிமுதல். குறிப்பாக கடந்த மாதம் 11ஆம் தேதி சென்னையில் இருந்து இலங்கைக்கு மெத்தபெட்டமின் கடத்த முயன்ற இளம் குற்றவாளி உட்பட 2 இலங்கை பிரஜைகளை சென்னை NCB அதிகாரிகள் கைது செய்தனர். தொடர்ந்து நடத்திய விசாரணையில் மண்டப அகதிகள் முகாமுக்குள் இருந்த இலங்கை பிரஜை ஒருவரும் சென்னையில் உள்ள கிருஷ்ணகுமாரி முகமது ரிசாலுதீன் என்ற பெண் உட்பட 2 பேர் கைது செய்யப்பட்டு அவர்களிடமிருந்து 1.5 கோடி ரூபாய் மதிப்புள்ள பணத்தை வந்து உள்ளிட்ட பணத்தை வந்து பறிமுதல் செய்தனர். மேலும் கடந்த 2021ஆம் ஆண்டு டிஆர்ஐ அதாவது டைரக்டர் ஆஃப் ரெவன்யூ டிபார்ட்மெண்ட் அவங்க அதிகாரிகளால் வந்து மோசடி மன்னன் காசிலிங்கம் ஏற்கனவே கைது செய்யப்பட்டு புழல் சிறையில் இருக்கும் நிலையில் அவரது மனைவி கிருஷ்ணகுமாரி தற்பொழுது இந்த போதைப் பொருளை ஒருங்கிணைத்து கடத்தல் செய்து வருவதாக தகவல் வெளியாகியுள்ளது. மேலும் மற்றொரு வழக்கில் ராயப்பேட்டை பீட்டர் சாலை அருகே மெத்தபெட்டமின் போதைப் பொருள் கடத்தியதாக சந்தேகக்கூடிய நபரை காரை நிறுத்தி NCB அதிகாரிகள் சோதனை நடத்தியில் 3 பேர் கைது செய்யப்பட்டனர். அவர்களிடமிருந்து 2.7 கிலோ மெத்தபெட்டமின் போதைப் பொருள் மீட்கப்பட்டது. மொத்தம் இதுவரை 9 பேர் இந்த வழக்கு மெத்தபெட்டமின் கடத்தல் வழக்கில் கைது செய்யப்பட்டுள்ளனர். மேலும் கடத்தப்பட்ட இந்த கைப்பற்றப்பட்ட மெத்தபெட்டமின் மதிப்பு வந்து 40 கோடி இருக்கும் என NCB அதிகாரிகள் தெரிவிக்கிறார்கள். மோனிகா,
தகவல்களுக்கு நன்றி சங்கர்.
நன்றி.